நண்பர்களே, உங்களுக்கும் ஒருபோதாவது இப்படிப்பட்ட உணர்வு ஏற்பட்டதா? வயது அதிகரிக்கத் தொடங்கியபின் உங்கள் தனிப்பட்ட வலிமை முன்பு போல இல்லாமல் போனது போல. ஒவ்வொரு காலையிலும் எழுந்ததும் மந்தமாகவும் பலவீனமாகவும் தோன்றுகிறதா? அப்படியெனில் நம்புங்கள், இந்த உணர்வு உங்களுக்கு மட்டும் அல்ல. ஆனால் ஒரு நிமிடம் தினமும் காலை எடுத்துக்கொள்ளக்கூடிய வெறும் மூன்று நிமிடங்களில் தயாராகும் ஒரு சிறப்பு காலை உணவால் உங்களுக்கு அந்த வலிமையை மீண்டும் திருப்பிக் கொடுக்க முடியும். இது எந்தவித அற்புதமும் அல்ல, இது தூய அறிவியல். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டப் போகிறேன் எவ்வாறு ஒரு எளிய ஆனால் அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட காலை உணவு உங்கள் இரத்த நாளங்களை திறக்கிறது, உங்கள் தனிப்பட்ட இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது, மேலும் உங்கள் நம்பிக்கையை மீண்டும் உயிர்ப்பிக்கிறது என்பதை. மேலும் கடைசியில் நான் உங்களுக்கு ஒரு சிறப்பு காலை உணவுக் கலவையையும் வழங்கப் போகிறேன். அதனால் சில வாரங்களுக்குள் உங்களுக்கு வித்தியாசம் தெரிந்துவிடும். ஆகவே வீடியோவை இறுதி வரை பாருங்கள். ஏனெனில் உண்மையான மாற்றம் அங்கேயே துவங்குகிறது. உங்களுக்கு முன்னிருந்த அந்த உற்சாகமும் ஆற்றலும் இப்போது இல்லை என்று ஒவ்வொரு காலையும் சோர்வாகவும் களைப்பாகவும் ஆரம்பமாகிறதா? மேலும் ஒரு காலத்தில் உங்களை வரையறுத்த அந்த நம்பிக்கை மெதுவாக மங்கிப் போகிறதா? நான் இங்கே பேசுவது வெறும் மருத்துவராக அல்ல, ஒரு பெண்ணாகவும் பேசுகிறேன். கடந்த பத்து ஆண்டுகளில் ஆயிரக்கணக்கான ஆண்கள் இந்த நிலைமையிலிருந்து போராடுவதை நான் பார்த்திருக்கிறேன். எனது பெயர் டாக்டர் இன்ட்ரா. நான் ஒரு சிறுநீர் மற்றும் இனப்பெருக்க அமைப்பில் நிபுணத்துவம் பெற்ற மருத்துவர். வயதினால் ஆண்களின் வலிமை, ஆற்றல் மற்றும் சுயமரியாதை பாதிக்கப்படுகின்ற பிரச்சினைகளில் எனது கவனம் இருந்துள்ளது. என்னை சந்திக்கும் ஆண்களில் பெரும்பாலோர் சொல்வது இதுதான்: டாக்டர், மற்றையெல்லாம் நன்றாக இருக்கிறது, ஆனால் உள்ளிருந்து முன்பு போல இல்லை போல தோன்றுகிறது. அவர்கள் அதை சங்கோசமாகவும் மெதுவாகவும் சொல்வார்கள், பயமோ அவமானமோ கலந்த உணர்வுடன் தங்களின் பலவீனத்தை ஏற்றுக்கொள்வது போல். ஆனால் உண்மையில் இது உங்களுடைய பிரச்சினை மட்டும் அல்ல. இது இன்று லட்சக்கணக்கான ஆண்களின் பிரச்சினை. வயது அதிகரிக்கும் போது, குறிப்பாக அறுபது ஆண்டுகள் கடந்த பிறகு, ஆண்களில் இரத்த ஓட்டம் மெதுவாகிக் கொண்டே போகிறது, குறிப்பாக தனிப்பட்ட உறுப்புகளில். இது அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஆனால் இங்கேதான் பெரிய தவறு நடக்கிறது. பெரும்பாலோர் இதை வயதின் விளைவு எனக் கருதி இதற்கு எதுவும் செய்ய முடியாது என நம்புகின்றனர். அங்கேயே தோல்வி ஆரம்பமாகிறது. உண்மையில் வயது அறுபது ஆகட்டும், எழுபது ஆகட்டும், உடல் இன்னமும் உள்ளிருந்து வலுவாக மாறும். தேவைப்படுவது சரியான அறிவும், சீரான உணவும், ஒழுங்கான வாழ்க்கை முறையுமே. இதனால்தான் இன்றைக்கு நான் இந்த வீடியோவை உருவாக்குகிறேன். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு காலை உணவுப் பட்டியல் மட்டும் தரப்போவதில்லை, அதற்கும் மேலான ஒரு தீர்வை வழங்கப் போகிறேன். அது உங்கள் நாளின் துவக்கத்தை ஊட்டச்சத்து மிக்கதாக்கி உங்கள் இரத்த ஓட்டத்தையும் மேம்படுத்தும். இந்த மாற்றம் சில வாரங்களுக்குள் உங்களுக்கு தெளிவாகத் தெரியத் துவங்கும்.
இது எந்தவித காட்டுக்கதை அல்ல, இது தூய அறிவியல். இந்த சிறப்பு காலை உணவில் இயற்கையான சில தனிப்பட்ட கூறுகள் உள்ளன. அவை உங்கள் இரத்த நாளங்களை விரிவாக்கி இரத்த ஓட்டத்தை சீராகச் செய்கின்றன. அதன் மூலம் வயதினால் மந்தமடைந்த வலிமை மீண்டும் உயிர் பெறுகிறது. இப்போது உங்களுக்கு தோன்றியிருக்கும், சாதாரணமாக ஒரு காலை உணவை சாப்பிடுவதால் இவ்வளவு மாற்றமா என்று. நான் புரிந்து கொள்ள முடிகிறது, கேட்கும்போது இது எளிதாகத் தோன்றும். ஆனால் இதன் பின்னுள்ள அறிவியல் உண்மையை நீங்கள் அறிந்ததும், ஏன் நானும் இதை ஒரு முறை முயற்சி செய்யக்கூடாது என்று நீங்கள் உங்களே கேட்கப் போகிறீர்கள். என் அனுபவத்தில் நான் பார்த்திருக்கிறேன். ஆண்கள் தங்களின் உடல் நலப் பிரச்சினைகளை வெளிப்படையாகச் சொல்வதில்லை. குறிப்பாக தனிப்பட்ட பலவீனங்களைப் பற்றிய போது அவர்கள் மௌனமாகவும் மெதுவாக தங்களின் நம்பிக்கையை இழந்துவிடுகின்றனர். ஏன்? ஏனெனில் அவர்களுக்கு சிறு வயதிலிருந்தே கற்றுக் கொடுக்கப்பட்டது, ஆண்கள் ஒருபோதும் பலவீனமாக கூடாது என்று. அவங்கள் அப்படித்தான் இருப்பார்கள். அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தாலும் அதைச் சொல்லுவது பலவீனம் என்று கருதப்படும். இந்த எண்ணத்தையே நான் மாற்ற விரும்புகிறேன். பலவீனமாக உணர்வது பலவீனம் அல்ல, அதை உணர்ந்து அதற்கான தீர்வை தேடுவதுதான் உண்மையான தைரியம். இந்த வீடியோ ஒரு தீர்வை மட்டும் அல்ல, இது ஒரு தொடக்கம். ஒரு புதிய சிந்தனையின் தொடக்கம். அந்த சிந்தனையில் நீங்கள் உங்கள் உடலை கேட்பீர்கள், அதை உணர்வீர்கள், அதற்கு தேவைப்படும் பராமரிப்பை வழங்குவீர்கள். இப்போது இந்த வீடியோவில் நீங்கள் அறிந்து கொள்ளப் போகிறீர்கள். முதலில், ஏன் வயது அதிகரிக்கத் தொடங்கிய பின் உங்கள் இரத்த ஓட்டம் மந்தமடைகிறது, அது உங்கள் உடல் நலத்தின் மேல் என்ன விளைவுகளை ஏற்படுத்துகிறது. இரண்டாவது, எந்த சிறப்பு காலை உணவு இயற்கையாகவே இந்த நிலையை மேம்படுத்தும். மூன்றாவது, இந்த காலை உணவை தினசரி வாழ்க்கையில் எப்படி கலந்து கொள்வது. நான்காவது, வெறும் மூன்று வாரங்களில் மாற்றத்தை உணர்ந்த ஒருவரின் உண்மையான கதை. கடைசியாக, இன்று முதல் நீங்கள் மாற்றத்தை தொடங்குவதற்கு உதவும் சில எளிய ஆனால் பயனுள்ள அறிவுரைகளை நான் உங்களுக்கு வழங்கப் போகிறேன். இந்த வீடியோவை பார்த்த பின் நீங்கள் வெறும் தகவலோடு மட்டும் போகப் போவதில்லை. உங்களிடம் ஒரு செயல் திட்டமும் இருக்கும். உங்களிடம் ஒரு காரணமும் இருக்கும், மாற்றத்திற்கான காரணம். மேலும் மிக முக்கியமான விஷயம், இந்த மாற்றம் உங்கள் வாழ்க்கையை வெறும் உடல் ரீதியாக மட்டும் அல்லாமல் மன ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் மாற்றக்கூடும். இப்போது நாம் அடுத்த பகுதியில் செல்வோம். அங்கே நான் விரிவாகச் சொல்லப் போகிறேன். எதற்காக வயது அதிகரிக்கும் போது நமது இரத்த ஓட்டம் மந்தமாகிறது, அதன் பின்னுள்ள அறிவியல் காரணங்கள் என்ன, ஏன் இது ஒரு சாதாரண உடல் இயல்பு மாற்றமல்ல, மாறாக ஒரு எச்சரிக்கை. நேரத்தில் சரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டால் இது முற்றிலும் சரி செய்யப்படலாம். ஆனால் அந்த முக்கியமான தகவலை தருவதற்கு முன் நான் ஒரு சிறப்பு வாழ்த்தை தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த சேனலை தொடர்ந்து ஆதரித்து வருகிற ஜான்சி நகரத்தின் அனைத்து பார்வையாளர்களுக்கும்.
உங்கள் பங்கேற்பும் உங்கள் கருத்துக்களும் ஒவ்வொரு வீடியோவிலும் நீங்கள் வழங்கும் அன்பும் தான் இந்த சேனலின் உண்மையான வலிமை. மேலும் நீங்கள் இந்த வீடியோவை இப்போது ஜான்சியைப் போலவே இந்தியாவின் வேறு எந்த ஊரிலிருந்தும் பார்க்கிறீர்களானால் கீழே உள்ள கருத்துப் பகுதியில் நீங்கள் எந்த நகரத்திலிருந்து பார்க்கிறீர்கள் என்று எழுதுங்கள். ஏனெனில் அடுத்த முறை நான் உங்கள் நகரத்தின் பெயரைச் சொல்லி உங்களுக்கும் இப்படியே நன்றி கூறக்கூடும். வாருங்கள், இப்போது அடுத்த பகுதிக்குச் செல்வோம். அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய அறிவைத் தரப்போகிறது. இந்த பகுதியில் நாம் விரிவாக புரிந்து கொள்வோம். வயது அதிகரித்த பின் ஆண்களின் உடலில் இரத்த ஓட்டம் ஏன் மந்தமாகிறது என்பதையும், அது எவ்வாறு தனிப்பட்ட வாழ்க்கையை பாதிக்கிறது, அதன் பின்னுள்ள துல்லியமான அறிவியல் காரணங்கள் என்ன என்பதை பார்க்கிறோம். இந்த பகுதி பார்வையாளர்களுக்கு தெளிவான தகவல், தார்க்கிகம் மற்றும் நம்பிக்கை அளிக்கும். நீங்கள் இதுவரை உணர்ந்திருப்பீர்கள், அறுபது ஆண்டுகள் கடந்த பிறகு உடலின் வேகம் முன்பு போல் இருப்பதில்லை. ஆனால் அது வெறும் சோர்வு அல்லது மூட்டு வலி மட்டும் அல்ல. அது மக்கள் அடிக்கடி மௌனமாக வைத்திருக்கும் அந்த பகுதிகளையும் பாதிக்கிறது. இங்கே பேசப்படுவது தனிப்பட்ட உறுப்புகளில் இரத்த ஓட்டம் குறைவது பற்றியது. இந்த பிரச்சினை ஏன் இவ்வளவு பொதுவானது? பலமுறை மக்கள் நினைப்பது இது தனக்கு மட்டும் நிகழ்கிறது என்று. ஆனால் உண்மையில் இது மிகச் சாதாரணமான நிலை. பல்வேறு மருத்துவ இதழ்கள் மற்றும் ஆராய்ச்சிகளின்படி வயது அதிகரிக்கும் போது உடலில் சில முக்கியமான மாற்றங்கள் நிகழ்கின்றன. இரத்த நாளங்களின் நெகிழ்ச்சி குறைகிறது. டெஸ்டோஸ்டிரோன் போன்ற ஹார்மோன்களின் அளவு குறைகிறது. மன அழுத்தம், அதிக உடல் எடை, சுறுசுறுப்பு இல்லாத வாழ்க்கை முறை ஆகியவை இந்நிலையை மேலும் மோசமாக்குகின்றன. இப்போது இவற்றை விரிவாக புரிந்து கொள்வோம். இரத்த நாளங்கள் மற்றும் வயது, அதன் தொடர்பு. உங்கள் உடலில் லட்சக்கணக்கான இரத்த நாளங்கள் உள்ளன. அவை இரத்தத்தை ஒவ்வொரு உறுப்பிற்கும் கொண்டு செல்லும் பணி செய்கின்றன. ஆனால் வயதான பின் இந்த நாளங்கள் மெதுவாகச் சுருங்கியும் கடினமாவதும் துவங்குகின்றன. மருத்துவ அறிவியலில் இந்த செயல்முறையை எண்டோதீலியல் டிஸ்ஃபங்க்ஷன் என்று அழைக்கப்படுகிறது. எண்டோதீலியம் என்பது இரத்த நாளங்களின் உள் மேற்பரப்பில் இருக்கும் மிக மெல்லிய ஒரு அடுக்கு. இந்த அடுக்கு நைட்ரிக் ஆக்சைடு என்ற ஒரு மூலக்கூறை உற்பத்தி செய்கிறது. அது இரத்த நாளங்களை திறந்து இரத்த ஓட்டத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. ஆனால் வயது அதிகரிக்கத் தொடங்கிய பின் நைட்ரிக் ஆக்சைடு உற்பத்தி குறைகிறது. இரத்த நாளங்கள் சுருங்கியே இருக்கின்றன. இரத்த ஓட்டம் தடைபடுகிறது. இதன் நேரடி தாக்கம் அதிகமான மற்றும் தடையில்லாத இரத்த ஓட்டம் தேவைப்படும் உறுப்புகளின் மேல் விழுகிறது, குறிப்பாக பாலியல் உறுப்புகளில்.
ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் மருத்துவத்துறை வெளியிட்ட ஒரு ஆய்வின்படி, அறுபது ஆண்டுகள் கடந்த பிறகு ஆண்களில் நைட்ரிக் ஆக்சைடின் செயற்பாடு சுமார் இருபத்து ஐந்து சதவீதம் வரை குறைகிறது. இதன் நேரடி விளைவு அவர்களின் பாலியல் நலம் மற்றும் இரத்த ஓட்டத்தின் மேல் ஏற்படுகிறது. ஹார்மோன்களின் மாற்றத்தின் தாக்கம். இப்போது நாம் டெஸ்டோஸ்டிரோன் பற்றி பேசப்போகிறோம். சாதாரணமாக இதை ஆண்மையின் ஹார்மோன் என்று கூறுவர். டெஸ்டோஸ்டிரோன் உடலில் ஆற்றல், தசைகளின் வலிமை, பாலியல் விருப்பம், மன உறுதி ஆகியவற்றை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் ஆண்கள் நாற்பது ஆண்டுகள் கடந்த பிறகு இந்த ஹார்மோன் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் ஒரு முதல் இரண்டு சதவீதம் வீதம் குறையத் தொடங்குகிறது. இந்த அளவு தொடர்ந்து குறையும் போது வெறும் விருப்பக்குறைப்பு மட்டும் அல்லாமல் இரத்த ஓட்டத்திலும் பாதிப்பு உண்டாகிறது. குறைந்த டெஸ்டோஸ்டிரோன் என்றால் குறைந்த நைட்ரிக் ஆக்சைடு, குறைந்த இரத்த ஓட்டம், குறைந்த தூண்டுதல். இதன் விளைவாக நம்பிக்கையிலும் குறைவு ஏற்படுகிறது. மையோ கிளினிக் மேற்கொண்ட ஒரு ஆய்வில் டெஸ்டோஸ்டிரோன் அளவு சாதாரணத்தை விட குறைவாக இருந்த ஆண்களில் பாலியல் வலிமை, மன உற்சாகம், வாழ்க்கைச் சமநிலை ஆகியவற்றில் குறிப்பிடத்தக்க வீழ்ச்சி கண்டறியப்பட்டது. வாழ்க்கை முறை மற்றும் தினசரி பழக்கங்களின் பங்கு. வெறும் வயதும் ஹார்மோன்களும் மட்டுமே காரணமல்ல. உங்கள் வாழ்க்கை முறை கூட இந்த பிரச்சினையை அதிகப்படுத்தவோ குறைக்கவோ செய்யக்கூடியது. இரத்த ஓட்டத்தை பாதிக்கும் பழக்கங்கள் யாவை என்று பார்ப்போம். அதிகமாக எண்ணெயில் பொரித்தவையோ செயல்முறைக்குட்பட்ட உணவுகளையோ சாப்பிடுதல், புகைப்பிடித்தல் அல்லது அதிகமாக மதுபானம் அருந்துதல், உடற்பயிற்சியின் குறைபாடு, தூக்கத்தில் ஒழுங்கின்மை, மன அழுத்தம் மற்றும் கவலை. இந்த எல்லா காரணிகளாலும் உடலில் அழற்சி அதிகரிக்கிறது, இரத்த நாளங்கள் கடினமாகின்றன, நைட்ரிக் ஆக்சைடு உற்பத்தி தடைபடுகிறது. ஐரோப்பிய யூராலஜி இதழில் வெளியான ஒரு ஆய்வில் தங்களின் உணவுப் பழக்கங்களில் மாற்றம் செய்து ஒழுங்கான மெலிதான உடற்பயிற்சி மேற்கொண்ட ஆண்களில் வெறும் நான்கு வாரங்களுக்குள் பாலியல் நலம் மற்றும் இரத்த ஓட்டத்தில் தெளிவான முன்னேற்றம் காணப்பட்டது. சிறு ஊட்டச்சத்துக்களின் குறைபாடு. இப்போது இரத்த ஓட்டத்திற்கு அத்தியாவசியமான ஊட்டச்சத்துகள் பற்றி பார்ப்போம். அர்ஜினின், சிட்ருலின், வைட்டமின் பி மற்றும் பி ஒன்று, magnesium, vitamin E, vitamin C, omega மூன்று கொழுப்பு அமிலங்கள். இவை இல்லாததால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி மட்டுமல்ல, இரத்த நாளங்களின் நெகிழ்ச்சியும் பாதிக்கப்படுகிறது. இவை சரியான அளவில் கிடைக்காத போது இரத்த ஓட்டம் மந்தமடைகிறது, சோர்வு சீக்கிரமே வரும், பாலியல் எதிர்வினை நேரம் மந்தமாகிறது, உடல் பலவீனமாகத் தோன்றுகிறது. அமெரிக்க ஊட்டச்சத்து இதழில் வெளியான ஒரு ஆய்வின்படி சிட்ருலின் மற்றும் நைட்ரேட் நிறைந்த உணவுகளை ஒரு மாத காலம் தங்கள் தினசரி உணவில் சேர்த்தவர்களின் இரத்த ஓட்டத்தில் தெளிவான முன்னேற்றம் கண்டறியப்பட்டது. இப்போது கேள்வி என்னவெனில், இதற்கான தீர்வு என்ன? தீர்வு மிகவும் சிக்கலானதல்ல. உடல் இழந்ததை அதற்கே மீண்டும் வழங்க வேண்டும். அது இயற்கையான முறையில் மட்டுமே சாத்தியமாகும். மேலும் அதைச் செய்யக்கூடியது வெறும் ஒரு காலை உணவுதான்.
ஆமாம், நீங்கள் சரியாக கேட்டீர்கள். ஒரு காலை உணவு அது ஊட்டச்சத்து மிக்கதாய், சுவையானதாய், அறிவியல் ரீதியாகவும் தாக்கம் செலுத்தக்கூடியதாகவும் இருக்கும். இதில் நைட்ரிக் ஆக்சைடு செயல்படச் செய்வதற்கான அனைத்து கூறுகளும் உள்ளன. அவை இரத்த நாளங்களை மீண்டும் திறந்து உடலுக்கு முந்தைய வலிமையை திருப்பித் தருகின்றன. அடுத்த பகுதியில் நான் உங்களுக்கு அந்த சிறப்பு காலை உணவு என்ன என்பதை சொல்லப்போகிறேன். அது எவ்வாறு தயாராகிறது, அது எப்படி உங்கள் உடலில் மாற்றத்தை உண்டாக்குகிறது என்பதை. இதுவரை நாம் புரிந்து கொண்டது, வயது அதிகரிக்கும் போது ஆண்களின் உடலில் இரத்த ஓட்டம் ஏன் மந்தமடைகிறது, அது எவ்வாறு அவர்களின் ஆற்றல், பாலியல் வலிமை மற்றும் நம்பிக்கையை பாதிக்கிறது என்பதை. இப்போது தீர்வை பற்றி பேச வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அந்த தீர்வு தினமும் காலை எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சிறப்பு காலை உணவு. அது உங்கள் நாளின் துவக்கத்தை ஊட்டச்சத்துடன் நிரப்புவதோடு மட்டுமல்லாமல் வயதினால் குறைந்து போன ஓட்டத்தையும் ஆற்றலையும் நிலைத்தன்மையையும் மீண்டும் உயிர்ப்பிக்கக் கூடியது. ஆனால் முதலில் ஒரு கேள்வி, வெறும் காலை உணவு மூலமாக இவ்வளவு ஆழமான மாற்றம் சாத்தியமா? பதில் ஆம். அது அந்த காலை உணவு சரியான ஊட்டச்சத்துகளும் அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட கலவைகளும் கொண்டு தயாரிக்கப்பட்டிருந்தால் மட்டுமே. வாருங்கள், இப்போது அந்த காலை உணவின் ஒவ்வொரு கூறும், அவற்றின் பங்கும், அதன் பின்னுள்ள அறிவியல் ஆதாரங்களையும் விரிவாகப் பார்ப்போம். இந்த காலை உணவு எவ்வாறு செயல்படுகிறது? இந்த காலை உணவில் நாங்கள் சில சிறப்பு இயற்கை கூறுகளை சேர்க்கிறோம். அவை உடலில் நைட்ரிக் ஆக்சைடினை செயல்படுத்துகின்றன. நைட்ரிக் ஆக்சைடு என்பது இரத்த நாளங்களை விரிவாக்கி இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க உதவும் ஒரு சேர்மம். இதனால் இரத்தம் எளிதாக உடலின் அனைத்து பகுதிகளுக்கும் சென்றடைகிறது, குறிப்பாக அதிகமாக தேவைப்படும் பகுதிகளுக்கு. இதனால் வெறும் பாலியல் நலம் மேம்படுவதோடு மட்டுமல்ல, இதயம், மூளை, தசைகளுக்கும் கூட சிறந்த ஆக்சிஜனும் ஊட்டச்சத்தும் கிடைக்கின்றன. இப்போது நாம் இந்த சிறப்பு காலை உணவின் அடிப்படையை அமைக்கும் ஐந்து முக்கிய கூறுகள் பற்றி அறிந்து கொள்வோம். ஒன்று. பீட்ரூட். அதை சுக்கண்டர் என்றும் அழைப்பார்கள். நைட்ரேட்டால் நிறைந்துள்ளது. இதை நாம் சாப்பிடும்போது உடல் அதனை நைட்ரிக் ஆக்சைடாக மாற்றுகிறது. அது இரத்த நாளங்களை விரிவாக்கி இரத்த ஓட்டத்தை எளிதாக்குகிறது. இங்கிலாந்தின் ஒரு மருத்துவ பல்கலைக்கழகத்தில் நடத்தப்பட்ட ஆய்வு ஒன்றில் பீட்ரூட் சாறை குடித்த இரண்டு முதல் மூன்று மணி நேரத்திற்குள் இரத்த அழுத்தம் குறைந்ததையும் இரத்த ஓட்டம் அதிகரித்ததையும் உறுதிப்படுத்தியுள்ளது. இதனுடன் பீட்ரூட்டில் இரும்பு, ஃபோலேட், மக்னீசியம் மற்றும் வைட்டமின் சி போன்ற ஊட்டச்சத்துகளும் உள்ளன. அவை இதயத்தையும் முழுமையான நரம்பியல் அமைப்பையும் வலுப்படுத்துகின்றன.
இரண்டு. தர்பூசணி. தர்பூசணி வெறும் கோடைக்காலத்தின் சுவையான பழம் மட்டும் அல்ல. இதில் எல் சிட்ருலின் என்ற இயற்கைச் சேர்மம் நிறைந்துள்ளது. எல் சிட்ருலின் உடலுக்குள் சென்றதும் எல் அர்ஜினினாக மாறுகிறது. அது நைட்ரிக் ஆக்சைடு உற்பத்திக்கு உதவுகிறது. அதாவது இதுவும் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க உதவுகிறது. அமெரிக்காவில் செய்யப்பட்ட ஒரு ஆய்வின்படி தர்பூசணியை தொடர்ந்து எடுத்துக்கொண்ட ஆண்களில் பாலியல் எதிர்வினை மற்றும் இரத்த ஓட்டத்தில் தெளிவான முன்னேற்றம் காணப்பட்டது. மூன்று. அக்ரோட். அக்ரோட்டில் ஓமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள், எல் அர்ஜினின் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்டுகள் மிகுந்த அளவில் உள்ளன. இவ்வாறு உள்ள கூறுகள் இரத்தத்தை மெல்லியதாக்கி இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றன. மேலும் இரத்த நாளங்களில் ஏற்படும் அழற்சியை குறைக்கின்றன. இதற்குமப்பால் அக்ரோட் மனநலத்திற்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. அது மன அழுத்தத்தை குறைக்கிறது. அது பாலியல் நலத்திற்கு கணிசமான முக்கியத்துவம் வாய்ந்தது. நான்கு. Dark chocolate. Dark chocolate குறிப்பாக குறைந்தது எழுபது சதவீதம் கோகோ கொண்டு தயாரிக்கப்பட்டவை ஃப்ளேவனாய்ட்ஸ் எனப்படும் சேர்மங்களை கொண்டிருக்கின்றன. ஃப்ளேவனாய்ட்ஸ் இரத்த நாளங்களின் செயல்திறனை அதிகரிக்கின்றன. மேலும் நைட்ரிக் ஆக்சைடின் அளவையும் இயற்கையாக மேம்படுத்துகின்றன. American Journal of Clinical Nutrition வெளியிட்ட ஆய்வின்படி டார்க் சாக்லேட்டை தொடர்ந்து எடுத்துக்கொள்வதால் இரத்த நாளங்களின் நெகிழ்ச்சி பாதுகாக்கப்படுகிறது. இரத்த ஓட்டமும் சீராகிறது. ஐந்து. ஓட்ஸ், அதாவது ஜவகரிசி, நார்ச்சத்து நிறைந்தவை. மேலும் அவை பீட்டா குளூகன் எனப்படும் கூறை வழங்குகின்றன. அது இரத்தத்தில் கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுகிறது. ஆரோக்கியமான கொலஸ்ட்ரால் நிலை அவசியம். ஏனெனில் தீய கொலஸ்ட்ரால் இரத்த நாளங்களை அடைத்து இரத்த ஓட்டத்தை தடுக்கும். ஓட்ஸில் பி வகை வைட்டமின்களும் குறிப்பாக வைட்டமின் பி ஆறு மற்றும் பி ஒன்று உள்ளன. அவை ஹார்மோன் சமநிலையையும் ஆற்றல் உற்பத்தியையும் மேம்படுத்த உதவுகின்றன. இப்போது இந்த சிறப்பு காலை உணவை படிப்படியாக தயாரிப்போம். தேவையான பொருட்கள்: ஒரு நடுத்தர அளவு பீட்ரூட், ஒரு கப் தர்பூசணி துண்டுகள், ஐந்து முதல் ஆறு அக்ரோட், இருபது கிராம் டார்க் சாக்லேட், எழுபது சதவீதம் கோகோ உள்ளவை, அரை கப் ஓட்ஸ், ஒரு கப் தண்ணீர் அல்லது பால். செய்முறை: முதலில் பீட்ரூட் மற்றும் தர்பூசணியை சேர்த்து ஒரு புது ஜூஸ் செய்யவும். இரண்டாவது, ஓட்ஸை தண்ணீர் அல்லது பாலில் வேக வைத்து கொஞ்சம் கெட்டியான கஞ்சி போல தயாரிக்கவும். மூன்றாவது, அந்த கஞ்சியில் டார்க் சாக்லேட்டைச் சேர்த்து சுவையை கூட்டவும். நான்காவது, மேலாக அக்ரோட்டை தூவவும். ஐந்தாவது, அதனுடன் பீட்ரூட் மற்றும் தர்பூசணி ஜூஸையும் குடிக்கவும். இதோ உங்கள் காலை உணவு தயாராகிவிட்டது. எளிமையானது, சக்தி வாய்ந்தது, அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்டது. இந்த காலை உணவு எவ்வளவு நேரத்தில் விளைவைக் காட்டும்? முதல் ஏழு நாட்களில் காலை எழுவது கொஞ்சம் எளிதாகி மனநிலை நல்லதாகவும் சோர்வு குறைந்ததாகவும் உணர்வீர்கள்.
இரண்டாம் வாரத்தில் ஆற்றல் நிலை சீராக இருக்கும். உடல் இலகுவாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். மூன்றாம் முதல் நான்காம் வாரம் வரை இரத்த ஓட்டத்தில் முன்னேற்றத்தின் அறிகுறிகள் தெளிவாகத் தெரியும். தனிப்பட்ட உறுப்புகளிலும் முன்பு இருந்த சுறுசுறுப்பும் எதிர்வினை நேரமும் திரும்பத் தொடங்கும். தொடர்ந்து பயன்படுத்தினால் இது உங்கள் வாழ்க்கை முறையின் ஓர் அங்கமாகி நீங்கள் இழந்திருந்த வலிமையை மீண்டும் தரும். அறிவியல் ஆதாரம் மற்றும் நம்பிக்கை. இந்த காலை உணவு எந்தவித ஆயுர்வேத அதிசயமுமல்ல. இது இயற்கை அறிவியலும் நவீன ஊட்டச்சத்து அறிவியலும் சார்ந்தது. ஒவ்வொரு கூறுகளையும் பற்றிய பல ஆய்வுகள் உள்ளன. அவற்றில் சில முக்கியமானவை: பீட்ரூட், தர்பூசணி, அக்ரோட், டார்க் சாக்லேட், ஓட்ஸ் ஆகியவற்றை ஒன்றாக கலந்து எடுத்தால் உடலில் நைட்ரிக் ஆக்சைடு செயல்படும். இரத்த நாளங்கள் விரிவடையும், முழுமையான இரத்த ஓட்ட அமைப்பு சுறுசுறுப்பாகும் என்று நிரூபித்துள்ளன. இதன் தாக்கம் வெறும் பாலியல் வலிமையில் மட்டும் அல்ல, இதயம், மூளை, தோல் மற்றும் முழு வாழ்க்கை ஆற்றலிலும் தெரியும். இப்போது நாம் அடுத்த பகுதிக்கு செல்லப் போகிறோம். அது இந்த தகவலுக்கு மேலும் உயிரூட்டும். அது ஒரு உண்மையான கதை. ஒரு ஆண். இவர் இந்த காலை உணவை தனது வாழ்க்கையில் சேர்த்துக்கொண்டு ஒரு புதிய வாழ்க்கையை அடைந்தவர். நீங்கள் தயாரா? அப்படியானால் வாருங்கள், விஜயின் ஊக்கமூட்டும் பயணத்தை கேட்போம். சில நேரங்களில் மிகப்பெரிய ஊக்கத்தை நம்மைப் போன்ற ஒருவரின் உண்மையான கதையிலிருந்தே பெறுகிறோம். அது நமது கவலைகளையும் நமது அச்சங்களையும் நமது கேள்விகளையும் பிரதிபலிக்கும். இன்று நான் உங்களுக்குச் சொல்லப் போகிறேன், ஒரு நாள் இந்த சேனலின் பார்வையாளராக இருந்தவரும் இப்போது தமது வாழ்க்கையில் புதிய தொடக்கம் செய்தவருமான ஒருவரின் கதை. அவரது பெயர் விஜய். விஜய் அறுபத்து நான்கு வயதுடைய ஓய்வு பெற்ற ஆசிரியர். அவர் ஜான்சிக்கு பக்கத்தில் உள்ள ஒரு சிறிய நகரில் வசிக்கிறார். நாற்பது ஆண்டுகளுக்கு மேல் குழந்தைகளுக்கு கற்பித்தார். சமூகத்தில் மதிப்பையும் பெற்றார். ஆனால் அறுபது ஆண்டுகள் கடந்தவுடன் அவர் ஒருபோதும் எதிர்பார்க்காத ஒன்று நடந்தது. அவரது வாழ்க்கை முறை மாறிப்போனது. காலை நேர ஆற்றல் குறைந்தது. சிறிய உடல் உழைப்பில் கூட சோர்வாக உணரத் தொடங்கினார். ஆனால் அவருக்கு மிகப்பெரிய துயரம் ஏற்பட்டது. அவர் உணர்ந்த போதுதான் அவரது தனிப்பட்ட வாழ்க்கை முன்பு போல இல்லை என்று. அவர் சொல்வார், நான் என்னிடமிருந்து விலகிப் போகிறேன் போல உணர்ந்தேன். எதையும் செய்யும் வயது இனி இல்லை போல தோன்றியது. என் காலம் முடிந்துவிட்டது என்று நம்பிக்கொண்டிருந்தேன். இந்த விஷயத்தை அவர் எந்த மருத்துவரிடமும் சொல்லவில்லை. ஆனால் ஒரு நாள் அவர் இந்த சேனலில் நான் வெளியிட்ட ஒரு வீடியோவை பார்த்தார். அதில் நான் அதே விஷயத்தை எடுத்துரைத்திருந்தேன். வயது அதிகரித்த பின் மந்தமடையும் இரத்த ஓட்டம், அதை மேம்படுத்தும் ஒரு சிறப்பு காலை உணவு பற்றி. விஜய் சொல்வார், முதல் முதலாக பார்த்தபோது சிரித்துவிட்டு விட்டுவிட்டேன். இது வீடியோ கொஞ்சம் அறிவுரை இருக்கும் என்று நினைத்தேன். ஆனால் வீடியோ முன்னோக்கிச் சென்றபோது இது எனக்காகவே சொல்லப்படுகிறது போல தோன்றியது. அந்த இரவே அவர் முடிவு செய்தார், தனது வாழ்க்கையில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று.
அடுத்த காலை முதலே அவர் அந்த காலை உணவைத் தொடங்கினார். அதுவே நான் இந்த வீடியோவில் கூறியிருந்தது. பீட்ரூட், தர்பூசணி, அக்ரோட், டார்க் சாக்லேட், ஓட்ஸ் ஆகியவற்றை கொண்டு செய்யப்பட்ட முழுமையான ஊட்டச்சத்து கலவை. முதல் நாளில் அவருக்கு எதுவும் சிறப்பாக உணரவில்லை. இரண்டாம் நாளிலும் அதே போல இருந்தது. ஆனால் அவர் கைவிடவில்லை. ஏழாம் நாளில் அவர் உணர்ந்தார். காலை எழுந்தபோது உடல் முன்பு போல் கனமாக இல்லை. பதினொன்றாம் நாளில் அவரது உடலில் ஒரு மெல்லிய மாற்றம் தெரிந்தது. உடல் தானே சொல்லும் போல, நான் திரும்பி வருகிறேன். மூன்றாம் வாரத்தில் விஜய் தனது மனைவியிடம் சொன்னார், நான் மீண்டும் ஒரு காலத்தில் இருந்த அதே மனிதனாக மாறுகிறேன் போல. உயிரோட்டமுள்ளவன், சுறுசுறுப்பானவன், நம்பிக்கையுடன் நிறைந்தவன். அந்த மாற்றம் வெறும் ஒரு காலை உணவால் துவங்கியது. ஆனால் அந்த மாற்றம் இப்போது அவரது முழு வாழ்க்கை முறையிலும் பரவிவிட்டது. விஜய் தனது அனுபவத்தை பிறருடன் பகிர ஆரம்பித்தார். தனது சில பழைய நண்பர்களுக்கும் இந்த காலை உணவை முயற்சி செய்யச் சொன்னார். இப்போது அவரது ஐந்து நண்பர்களும் இந்த பழக்கத்தைத் தொடர்ந்து அதே பலனை அனுபவித்து வருகின்றனர். விஜயின் கதை ஒரு மனிதரின் கதை மட்டும் அல்ல. அது வயது அதிகரித்த பின் மௌனமாகிப் போன லட்சக்கணக்கான ஆண்களின் குரல். அவர்கள் வாழ்க்கையில் இனி புதுமை எதுவும் இல்லை என்று நம்பிவிட்டனர். ஆனால் விஜய் நிரூபித்தார். மாற்றம் வயதினால் வருவது இல்லை, அது மன உறுதியினால்தான் வருகிறது. விஜய் இன்று கூட ஒவ்வொரு காலை அதே காலை உணவையே எடுத்துக்கொள்கிறார். தினமும் சிறிது லேசான உடற்பயிற்சி செய்கிறார். மாலை நேரத்தில் நடைபயிற்சி செய்கிறார். மிக முக்கியமாக இப்போது அவர் தன்னை மீண்டும் ஒரு ஆணாக உணர்கிறார். அவர் சொல்வார், நான் டாக்டர் இந்தியாவின் வீடியோ பார்த்தேன். இன்று கண்ணாடியில் என்னை காணும்போது மீண்டும் என்னில் நம்பிக்கை வைத்ததற்காக நானே எனக்கு நன்றி கூறுகிறேன். இப்போது நீங்கள் இந்த வீடியோவை முடிவு வரை பார்த்துள்ளீர்கள். வயது எதுவாக இருந்தாலும் உங்கள் உடலும் உங்கள் வலிமையும் உங்கள் நம்பிக்கையும் ஒருபோதும் முடிவடையாது என்பதை அறிந்திருக்கிறீர்கள். அவை வெறும் உங்களுக்குள் மறைந்து கிடக்கும், மீண்டும் எழுப்பப்படுவதற்காக காத்திருக்கின்றன. இன்று நீங்கள் அறிந்தது, அறுபது ஆண்டுகள் என்பது முடிவு அல்ல, அது ஒரு புதிய தொடக்கத்தின் வாய்ப்பு. அது ஒரு வாய்ப்பு. சிறிய ஆனால் தாக்கம் மிகுந்த மாற்றங்கள் செய்து மீண்டும் ஒரு காலத்தில் உங்கள் பெயரை வரையறுத்த அதே ஆற்றலுடன் வாழ்வதற்கானது. வெறும் ஒரு காலை உணவு. பீட்ரூட்டின் இனிமை, தர்பூசணியின் சீரான குளிர்ச்சி, அக்ரோட்டின் வலிமை, டார்க் சாக்லேட்டின் ஆழம், ஓட்ஸின் எளிமை. இந்த கலவை சுவை மட்டுமல்ல, இது வலிமையின் மூலாதாரம். இது அறிவியலை அடிப்படையாகக் கொண்டது. இந்த நடைமுறையை பின்பற்றிய நூற்றுக்கணக்கான நோயாளிகளில் இதன் விளைவை நான் நேரடியாக கண்டுள்ளேன். அவர்கள் ஒருபோதும் மீண்டும் பின்னோக்கி பார்க்கவில்லை. நீங்கள் கூட இப்போது நேரம் கடந்துவிட்டது என்று நினைக்கும் ஒருவராக இருந்தால், இன்று இந்த வீடியோவை பார்ப்பதே அந்த எண்ணத்திற்கான பதில். இப்போது கேள்வி, இந்த காலை உணவை நீங்கள் செய்ய முடியுமா இல்லையா என்பது அல்ல. உண்மையான கேள்வி, நீங்கள் உங்களை மீண்டும் உணர விரும்புகிறீர்களா புடார?
என்பதே. அதற்கான பதில் ஆம் என்றால் இன்று முதல் தொடங்குங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது என் ஒரு சிறிய முயற்சி, உங்களைப் போன்ற லட்சக்கணக்கான மக்களுக்குச் சரியான, பாதுகாப்பான, அறிவியல் ரீதியான தகவலை கொண்டு செல்ல. கீழே உள்ள கருத்துப் பகுதியில் இந்த வீடியோவை நீங்கள் எந்த நகரிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை சொல்லுங்கள். ஏனெனில் அடுத்த முறை நான் உங்கள் நகரத்தின் பெயரைச் சொல்லியும் நன்றி தெரிவிக்கக்கூடும். மற்றும் நினைவில் கொள்ளுங்கள், மாற்றத்திற்கான நேரம் இப்போதுதான்.